அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சில எளிய மருத்துவ குறிப்புகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் காலை உணவை தவிர்த்தால் இந்த நாலு நோய்களை வரவழைக்கிறீர்கள் என்று அர்த்தம். காலை உணவை தவிர்ப்பதால் உண்டாகும் பிரச்சனைகள். காலை உணவு மிக முக்கிய தேவை என பலரும் பலவிதமாக சொல்லியாயிற்று. ஆனால் வேலை, படிப்பு என அவசர கதியில் சாப்பிடாமலே செல்பவர்கள் ஏராளம். அவ்வாறு சாப்பிடாமல் இருப்பவர்களுக்கு தான் கீழ்கண்ட நோய்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என மருத்துவர்கள் கூறுகின்றனர். அவற்றை பற்றி இப்போது காண்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சர்க்கரை வியாதி. காலையில் சாப்பிடாமல் இருந்தால் குறிப்பாக பெண்களுக்கு இன்சுலின் சுரப்பதில் பாதிப்புகள் உண்டாகி டைப் டூ சர்க்கரை வியாதி உண்டாவதாக மருத்துவர்கள் கூறுகின்றனர். முடி உதிர்வு. கூந்தல் கற்றைகளுக்கு தேவையான கெரட்டின் உருவாக காலையில் சாப்பிடும் புரத உணவால் அளிக்க முடியும். காலையில் உணவை தவிர்ப்பதால் போதிய புரதம் கிடைக்கப் பெறாமல் முடி உதிர்வு, சொட்டை உண்டாகும் வாய்ப்புகள் அதிகம். மைக்ரைன்கள். ஒற்றை தலைவலி எனப்படும் மைக்ரைனால் காலை உணவை தவிர்ப்பவர்கள்தான் அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள் என ஆய்வுகள் கூறுகின்றன. காலையில் சாப்பிடாமல் இருக்கும்போது சர்க்கரை அளவு குறைந்து இரத்த அழுத்தம் அதிகரிக்கும். இதனால் ஒற்றை தலைவலி உண்டாகும். பலதரப்பட்ட நோய்கள். காலை உணவை தவிர்ப்பவர்களுக்கு உடல் பருமன், இரத்த அழுத்தம் இவை மெல்ல உருவாகி இதனால் இதயத்தின் செயல்கள் பாதிக்கப்பட்டு இதய நோய்கள் உருவாகும் சாத்தியங்கள் உள்ளன என மருத்துவர்கள் கூறுகின்றனர். காலை உணவு ஒரு நாள் உழைக்க தேவையான எனர்ஜி மற்றும் செல்களுக்கு தேவையான சத்துக்கள் காலை உணவிலிருந்தே பெறப்படுகின்றன. ஆகவே காலை உணவை எக்காரணம் கொண்டும் தவிர்ப்பது மிகவும் தவறு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.